நம்ம வெண்பாவை ஸ்கூலில் விட்டு வரணும் அப்படின்றதுக்காக விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியையும் கூட்டிகிட்டு நேராக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. எப்பவும் வந்து போயின்னா நம்ம மல்லி கூட தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா அடம்பிடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போவும் வந்து போயின்னா அடம்பிடிச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து போயின்னா கொண்டு போய் விட்டுட்டு வரும்போது அப்போ அங்கேருந்து வந்து போயின்னா ஆட்டோவோ இல்லை வேறு ஏதாச்சும் வந்து போயின்னா பிடிச்சி வந்திருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனால் வரும்போது வந்து போயின்னா கொஞ்ச நேரம் வந்து நடந்தே வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் நம்ம மல்லி வந்து போயின்னா மயக்கம் போட்டு கீழே விழுற மாதிரி வந்து போயின்னா விழுந்துடுறாங்க. அப்போ தான் வந்து போயின்னா நம்ம விஜய் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம மல்லியை வந்து போயின்னா அந்த இடத்துல காப்பாற்றுறாங்க. உண்மையிலேயே வந்து போயின்னா நம்ம விஜய் இங்கே வந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் வந்து போயின்னா நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் அவங்க பாட்டுக்கு வந்து போயின்னா எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா பல விஷயங்கள் பல மாதிரி வந்து போயின்னா நடந்துட்டு இருக்கு. விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த மாதிரிலாம் வந்து போயின்னா எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அந்த ஒரு மன உளைச்சல்லே வந்து போயின்னா நம்ம மல்லி இருந்துட்டு சரியாக சாப்பிடாம தூங்காம அப்படியே வந்து போயின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை வந்து போயின்னா இந்த இடத்துல விட்டுட்டு போனது கொஞ்சம் வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கலாம், இல்லை வந்து போயின்னா ஆட்டோ ஏதாச்சும் வந்து போயின்னா ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிருக்கலாம். ஆனால் வெண்பாவை வந்து போயின்னா இறக்கி விட்டதும் அங்கேருந்து வந்து போயின்னா அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. ஒரு பக்கம் நம்ம மல்லியும் மயக்கம் போட்டு விழும்போது அந்த இடத்துல வந்து போயின்னா அரவிந்த் மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. அவர் வந்து நம்ம மல்லியை வந்து காப்பாற்றுறதுக்காக வராங்க. கூடவே வந்து போயின்னா விஜயும் வந்து வந்துடுறாரு. விஜயும் வந்ததுக்கப்புறமா நம்ம மல்லியை வந்து போயின்னா காப்பாற்றுறாங்க. ஒரு பக்கம் வந்து போயின்னா இப்போ மல்லியோட அதாவது இவங்க அரவிந்த் கிட்ட வந்து போயின்னா இந்த மாதிரி தான் கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க, எனக்கு வந்து போயின்னா ஆஃபீஸில் ஒர்க் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு விஜயும் வந்து போயின்னா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஒரு பக்கம் வந்து போயின்னா அரவிந்த் வந்துட்டு நம்ம மல்லியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விடுறாங்க. வீட்டில் தான் வந்து போயின்னா இப்போ பெரிய பிரச்சனையாக போகுது. ஏன்னா ஏற்கனவே இந்த ராஜேஸ்வரியும் ரஜிதாவும் என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் வந்து போயின்னா நம்ம அரவிந்தோட விஷயம், அதாவது அரவிந்த் வந்து போயின்னா இப்போ பேசுறது, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏதாச்சும் பேசினாலுமே கூட அதுவே வந்து போயின்னா தப்பாக சொல்லுவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.